அவரோட இங்க இருக்கவங்களாம் நல்லவங்களா? என்னோட கேள்வி அதுதான். அவர் அப்படி, அவர் இப்படி, அவரெல்லாம் எதுக்குள்ள வரலான்னு கேட்டாங்க. அவரு வெளியே போயிட்டாரு, ஓகே ஃபைன். அவரோட இப்ப இங்க உள்ள இருக்கிறவங்களாம் ரொம்ப நாணயமா நல்லபடியா நிறைய விஷயங்கள் பிக் பாஸ் சொல்ற மாதிரி. அவங்க இருக்கும்போது பிக் பாஸ் வந்து இவ்வளவு தூரம் கத்தலையே.
நீங்க அதுதான் எனக்கு என்ன என்ன புரியல அப்படின்னா, நான் இங்க யாருக்குமே ஃபேவரா சொல்லல. என்னன்னா 8 சீசன் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு 20-30 டேஸ்லயே வந்து இவங்க டாப் 5 வருவாங்க, இவங்க டாப் 10 வருவாங்கன்றத வந்து நம்மளால ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும். ஆனா இந்த சீசன்ல சரி நானே உங்களை கேக்குறேன், யாரு டாப் 5 வருவாங்கன்னு உங்களால கொடுக்க கூடாது.
இல்ல யாருக்குமே கொடுக்க கூடாது. இந்த சீசனை நேத்து பிக் பாஸ டென்ஷன் பண்ணி பிக் பாஸ் கத்துனதுல நான் சொல்றேன், அப்படியே எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டா மக்கள் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இவ்வளவு தூரம் அவரே சொல்லிட்டாரு, ஒழுக்கம் இல்லாம இருக்கலாம், இவ்வளோ கீழ்த்தரமா இருக்கக்கூடாது, இவ்வளோ சுத்தமா ஒரு ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. மைக்க மறைச்சு பேசுறதுல இருந்து நிறைய விஷயங்கள் ராங்காவே போயிட்டு இருக்கு. அது எப்படி எனக்கு சொல்றதுன்னு கூட தெரியல. ஏன்னா
எனக்கு பிக் பாஸ பத்தி நேத்து நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சு. என்னடா இவரு இவ்ளோ இறங்கி போய் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு இவர் தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு. அவர் பேசும்போது பாத்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட ரொம்ப பொறுமையா எப்பவுமே அவரு உள்ள வந்து என்ன நடந்தாலும் தனிப்பட்ட முறையில கன்ஃபெஷன் ரூம்ல கூட்டு போயிட்டு அவங்கள ஊக்கப்படுத்துறதாகட்டும், அவங்கள வந்து ஒரு மாதிரி ஆசுவாசப்படுத்துறது, இதெல்லாமே வந்து பிக் பாஸ் வந்து ரொம்ப அவரு சிறப்பா செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு என்ன தேவைன்னா நீங்க கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுதான். நீங்க அவரே சொல்லியிருக்காரு, கண்டென்ட்னு சொல்லாதீங்கன்ற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ சொன்னா எல்லாரும் நடிச்சிட்டு இருக்காங்க. நேத்து கொடுத்த கேரக்டர்ஸ் வந்து யாருமே கேரக்டராவே அந்த இடத்துல இல்ல. அது அவருக்கு வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்டா தான் இருந்துச்சு. ரெமோ சிவகார்த்திகேயன் கெட்டப் வந்து இவரு டெமோவா வந்து கமருதீன் போட்டிருந்தாரு.
டெமோ கம்ருதீன்.
வெறும் வாய்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு பார்வதியை கட்டி பிடிச்சிக்கிட்டே தான் வீடியோ ஃபுல்லா சுத்திட்டு இருக்காங்க. நேத்து ஒரு டாஸ்க் முடிஞ்ச அந்த லிக்கு ஸ்மெல்லுன்ற ஒரு டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அதை நடிச்சிட்டு இப்படி கேமரா இப்படி திருப்புறாங்க. நம்ம பார்வதியும் கமருதீனும் வந்து ஹக் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவர் பார்த்து நீங்க கொஞ்சமாவது கேரக்டர்ல இருங்கடா, அது ஏன் கேரக்டர்ல இருக்க மாட்டீங்கன்னு அவரே காரி துப்புன மூமெண்டா தான் நேத்து நான் அவரு பாக்குறேன். ஆனா அவர் பாவம் மனுஷன் நேத்து ரொம்ப உடஞ்சு போய் கடைசியா இன்னொரு வார்த்தை சொன்னாரு, ஓ உங்களால முடியாது இல்ல, நான் அடுத்தடுத்த பஸர் அடிக்கும் போது எல்லாருமே கேரக்டர் இல்லாத எல்லாரும் வெளியே போங்க, நான் அடுத்த பஸர் அடிக்கும் போது ஒவ்வொரு ஆளா அது சொன்னாரு, நீங்க பாத்தீங்களா, ஒவ்வொருத்தரா நீங்க எல்லாருமே வெளியே போயிடுங்க, கேரக்டர் இல்லாதவங்க வெளியே போயிடுங்கன்ற மாதிரி அவரு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவருக்கே டென்ஷன் ஆகி ஒரு ரூடா கடைசியா சொன்னாரு, சபை கலையலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப அவரு வெறுத்து போய் அவரையுமே கடைசியில என்னையவே கோவப்பட வச்சு.
ஆமாமா.